இயக்குனர் மகேந்திரனும் ஈழத்தமிழ் இதயங்களும் ஒரு திரைப்பட இயக்குனர் குறித்த பார்வை. கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக மரணமடைந்த தமிழகத்தின் புகழ் மிக்க திரைப்பட இயக்குனர் ஜே மகேந்திரன் அவர்களும் ஈழத்தமிழர்களும் என்கின்ற கோணத்தில் இந்த பார்வை அமைகின்றது. மகேந்திரன் அவர்கள் மிக சிறந்த திரைப்பட இயக்குனர் என்பதை இன்று உலகில் மறுப்பார் எவரும் இல்லை. சாதாரணமாக வீதியில் சென்று கொண்டிருக்கும் ஓர் இளைஞனிடம் நீ திரைத்துறையிலே யாரை போல் வரப்போகின்றாய் என்று கேட்டால் அவர்களில் அதிகமானவர்கள் இயக்குனராக வர ஆசை கொண்டிருந்தால் மகேந்திரனை போல ஒரு நல்ல இயக்குனராக வர வேண்டும் என்று கூறுவார்கள். அப்படியானால் மகேந்திரன் இயக்கிய பன்னிரண்டு திரைப்படங்களையும் நீ பார்த்திருக்கின்றாயா என்றால் ஒரு திரைப்படத்தை கூட பார்க்கவில்லை என்று கூறுவார்கள். ஆனால் அவரை போல் வர வேண்டும் என்று கூறுவார்கள். அவ்வளவு தூரம் மக்கள் மனதிலே வியாபகம் பெற்ற ஒருவராக மகேந்திரன் இருக்கின்றார். இவருடைய பிரிவு திரைத்துறைக்கு பாரிய இழப்பு என்பதை இன்று எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். ஆனால் ஈழத்தமிழர்களுக்கும் இவருக்கும் இவருடைய திரைப்படங்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் என்ன உறவு? அப்படி ஒரு கோணத்தில் இதை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இலங்கையிலே தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையும் திரைப்படங்களினுடைய வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாகவே இருக்கின்றது. பாரதியார் தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு பாலம் கட்ட வேண்டும் என்று கூறினார். ஆனால் அவருடைய பாலம் அமையவில்லை. ராமர் பாலம் கட்டுகின்றார் என்று கூறினார்கள், அது கடலோடு போய்விட்டதாக கூறுகின்றார்கள். ஆனால் கண்ணுக்கு தெரியாத அருவமாகிய செலுலோய்ட் பிலிம் தான், செலுலோய்ட் படச்சுருள்தான் தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் இடையே சரியான பாலம் போட்ட பாலமாக இருக்கின்றது. அந்த வகையிலே ஒவ்வொரு காலத்திலும் தமிழ் திரையுலகில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றமானது ஈழத்தமிழர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. பாசமலர், பாலும் பழமும், டி எம் சவுந்தரராஜன், சிவாஜி கணேசன், மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரன் போன்றவர்கள் ஏற்படுத்திய சமுதாய வாழ்வியல் சிந்தனைகள் ஒரு காலகட்டத்தை சேர்ந்தவை.
அவர்களுக்கு பிறகு தமிழக திரையுலகம் மாற்றமடைகின்றது. அதிலே முக்கியமானவர்களாக வெளிவருகின்ற இயக்குநர்களிலே மிக முக்கியமானவர் காலம் சென்ற ஜே மகேந்திரன் அவர்கள். இவர் ஒரு பிஏ பொருளியல் பட்டதாரி என்றும் இருபத்தி ஐந்து மே ஐந்துக்கு மேற்பட்ட திரைப்படங்களுக்கு வசனம் எழுதியிருப்பதாகவும் கூறுகின்றார்கள். ஆனால் இவர் வாழ்ந்த காலத்திலே இவருடைய திரைப்படமாகிய உதிரி பூக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ரிலீஸ் ஆனது. முள்ளும் மலரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதி ரிலீஸ் ஆனது. ஆனால் இந்த இரண்டு படங்களும் ரிலீஸ் ஆன அந்த எழுபதுகளினுடைய பிற்பகுதி தான் தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையிலே ஒரு இயற்கையோடு இணைந்த ஒரு உள்ளம் உருவாவதற்கு காரணமாக அமைந்தது இவருடைய திரைப்படங்கள் என்றால் அது மிகை கூற்று அல்ல. அண்ணன் தங்கை பாசத்தை சிவாஜி கணேசன் பாசமலரில் எடுத்து விளக்கியது ஒரு விதம். அதிலிருந்து வேறுபட்டு முள்ளும் மலரும் திரைப்படத்தில் ரஜினிகாந்த் எடுத்து காட்டியது வேறொரு விதம். ஆகவே அண்ணன் ஒரு குடிகாரனாக இருந்தாலும் தங்கைக்காக தன்னுடைய வாழ்க்கையையும் தங்கைக்காகவே வாழுகின்ற ஒருவனாகவும் வாழுகின்ற ஒரு காலத்தை மதுபானத்தினுடைய வரவு அதிகரித்த பிறகு இருக்கின்ற அண்ணனை வடிவமைத்தது அவருடைய முள்ளும் மலரும். இந்த முள்ளும் மலரும் திரைப்படத்தையும் உதிரி பூக்கள் திரைப்படத்தையும் நெஞ்சத்தை கிள்ளாதே என்கின்ற திரைப்படத்தையும் எடுத்தே மகேந்திரனை பார்க்க வேண்டும். இந்த முள்ளும் மலரும் என்கின்ற திரைப்படம், உதிரி பூக்கள் என்கின்ற திரைப்படம் இரண்டிலும் ஒரு அடிப்படை விதி இருக்கின்றது. என்னவென்றால், நாவல்களை கதைகளை எழுத்தாளர்கள் நூல்கள் வடிவில் எழுதிய பின்னர் அவற்றை திரைக்கு கொண்டு வருவது எப்படி? முள்ளும் மலரும் என்பது உமாச்சந்திரன் எழுதிய முள்ளும் மலரும் என்கின்ற நாவலை அவர் திரை வடிவத்தில் கொண்டு வந்தார். ஸ்கிரீன் பிளே என்று சொல்லப்படுகின்ற திரைப்பட திரைக்கதை ஒன்று, நாவல் என்பது வேறொன்றாக இருக்கும். ஒரு நாவலை திரைப்படத்திற்கு மாற்றீடு செய்வதென்பது மிகவும் கடினமான ஒரு பணியாக இருக்கும். அப்படி நிறைய பேர் மாற்றீடு செய்திருக்கின்றார்கள். ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் மாற்றப்பட்டது, ஆனால் அதனால் வெற்றி பெற முடியவில்லை. மகேந்திரன் வெற்றி பெற்றார் முள்ளும் மலரிலே. உதிரிப்பூக்கள் கூட ஒரு கதைதான். புதுமை பித்தன் எழுதிய சிற்றன்னையை அடிப்படையாக வைத்து, சிற்றன்னை புதுமை பித்தன் தமிழிலே ஒரு மிகச்சிறந்த சிறுகதை மன்னன். அந்த சிறுகதை மன்னனுடைய சிற்றன்னை என்கின்ற சிறுகதையை அப்படியே அவர் திரைக்கதையாக கொண்டு வந்து திரைப்படமாக கொண்டு வந்து அதில் வெற்றியும் பெற்றார். அந்த திரைப்படம் பல பரிசுகளை பெற்றது. நெஞ்சத்தை கிள்ளாதே மூன்று தேசிய விருதுகளை பெற்றது. இவ்வாறு விருதுகளை பெற்றாலும் தமிழகத்தில் இருக்கின்ற சினிமா போல இலங்கையில் சினிமாவை வளர்த்தெடுக்க முடியவில்லை. இலங்கையில் இருந்த பழைய தலைவர்களினால் அதற்கான ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை தூர பார்வையுடன் போட்டு அதை உருவாக்க அவர்களுக்கு போதிய ஞானம் இருக்கவில்லை என்று இலங்கையில் இருக்கின்ற பல நடிகர்கள் தங்களுடைய நூல்களிலே எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் விடுதலை புலிகள் என்கின்ற போராட்ட குழுவினர் வந்த பொழுது அதனுடைய தலைவர் திரைத்துறையை மாற்றியமைப்பதற்காக முயற்சி எடுத்தார் என்று பல தகவல்கள் கூறுகின்றன. அந்த வகையிலே மகேந்திரன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே அவர் இலங்கையின் வன்னி பகுதிக்கு சென்று விடுதலை புலிகளினுடைய கட்டுப்பாட்டிலே மூன்று மாத காலம் இருக்கின்ற பகுதியிலே இருந்து அங்கிருக்கும் இளைஞர்களை திரைப்படங்களை தயாரிப்பதற்கு பயிற்சி கொடுத்தார் என்று ஒரு செய்தி கூறுகின்றது. அவரும் பிரபாகரனும் நின்ற படம் கூட நாங்கள் ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே அவருடைய மகன்தான் ஆணிவேர் என்கின்ற விடுதலை புலிகளினால் வன்னியிலே எடுக்கப்பட்ட திரைப்படத்தை இயக்கினார் ஜான் அவர்கள். அவர் விஜய் அவருடைய படத்தையும் இயக்கியவர். இந்த வகையிலே மகேந்திரன் அவர்கள் ஈழத்தோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு ஈழத்தின் போர்க்களத்தை திரைக்கட திரைப்படமாகவும் திரைக்கதையாகவும் கொண்டு வருவதற்காக அரும்பாடுபட்ட தமிழக திரைப்பட இயக்குநராக இருக்கின்றார். இவரை போல முன்னர் இவருடைய நண்பர் பாலு மகேந்திரா அவர்கள், அவர் இலங்கை மட்டக்களப்பை சேர்ந்தவர். மட்டக்களப்பு சிறை உடைப்பை திரைப்படமாக கொண்டு வர முற்பட்ட பொழுது அதற்கு தடை ஏற்பட்டு அவர் அதை இடையில் கைவிட்டது நாம் எல்லோரும் அறிந்த செய்தி. இவருடைய முள்ளும் மலரும் திரைப்படத்திலே மூன்று அல்லது நான்கு அல்லது ஐந்து பெரிய ஜாம்பவான்கள் இணைகின்றார்கள். முதலாவது ரஜினிகாந்த். இந்த திரைப்படத்திற்கு பிறகுதான் சூப்பர் ஸ்டாராக மாறுகின்ற இடத்திலேயே முதலாவது படியிலே கால் வைக்கின்றார். காளி என்கின்ற பாத்திரத்தில் இன்றும் கூட காளியாகத்தான் அவர் இருக்கின்றார். காளி என்ற பேரில் அவருடைய பாத்திரங்கள் வருகின்றன. அவருக்கு ஏட்டிக்கு போட்டியாக நடிப்பதற்கு காலம் சென்ற அகில இந்திய விருது பெற்ற சோபா அவர்கள் நடிக்கின்றார். மிகச்சிறந்த ஒரு திரை நடிகை. அவரை போல நடிப்பதற்கு இன்று யாராவது இருக்கின்றார்களா என்றால் பெரும் சவால் தான். இன்றைய நடிகைகளுக்கு மிகப்பெரிய சவாலே அவர்தான். அவரை தவிர இந்த படத்தில் இன்னொரு ஜாம்பவான் இருக்கின்றார், இளையராஜா. மகேந்திரனும் இளையராஜாவும் இசையை இளையராஜா அமைப்பதற்காக, பாடல்கள் அல்ல காட்சிகளில் இளையராஜாவின் கைவண்ணத்தை உருவாக்குவதற்காக கிளைமேக்ஸ் காட்சியிலேயே இளையராஜாவுக்கு என்று ஒரு பெரிய இடத்தை கொடுத்து இசையினாலே ஒரு டிசைனை உருவாக்கி இருப்பார் முள்ளும் மலர்லை.
இவர்கள் மூவரும் இணைந்து கொண்டிருக்கின்ற பொழுது, நால்வரும் இணைந்து கொண்டிருக்கின்ற பொழுது மிகச்சிறந்த திரைப்பட கலைஞனாகிய பாலு மகேந்திரா அங்கே வந்து தன்னுடைய கமேராவினாலே அந்த திரைப்படத்தை எழுதி செல்லுகின்றார். எனவே ரஜினிகாந்த், ஷோபா, இளையராஜா, மகேந்திரன், பாலு மகேந்திரா, படாஃபட் ஜெயலட்சுமி இவர்கள் அனைவரும், அவரும் இறந்து விட்டார், இவர்கள் அனைவரும் இணைந்து தமக்குள் ஈகோ இல்லாமல் இருந்த காலத்திலே எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் எழுதிய சரித்திரத்தை இன்று எழுதுவது கடினமாக இருக்கின்றது. ரஜினிகாந்த் கூட தன்னுடைய வாழ்க்கையிலே அந்த திரைப்படம் தான் ஒரு பெரிய திருப்பம் என்று கூறுகின்றார். உதிரிப்பூக்கள் புதிய நடிகர்களை கொண்டு வந்து அவர் வெற்றி பெற்றார். இதை தவிர அந்த காலத்திலே இலங்கையில் இருக்கின்ற வாசிக சாலையிலே நாங்கள் வாசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது மகேந்திரன் என்ற ஒரு இளைஞன் அற்புதமாக கதை வசனத்தை எழுதுகின்றார். அவருடைய நாடகம் மிகச்சிறப்பாக இருக்கின்றது. தங்கப்பதக்கம் என்கின்ற நாடகம் நூறு மேடைகளை தாண்டி சென்று கொண்டிருப்பதாக பலரும் கூறினார்கள். அந்த தங்கப்பதக்கமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்து திரைக்கு வந்து அபார வெற்றி பெற்றது. அதிலே அதற்கான வசனத்தை எழுதிய பொழுதே மகேந்திரன் அவர்கள் சிறந்த டயலாக் ரைட்டராக மாறிவிட்டார். இவர் எம்ஜிஆரோடும் இருந்து காஞ்சி தலைவன் திரைப்படத்தில் உதவி இயக்குநராக அவர் பணியாற்றி இருக்கின்றார். எம்ஜிஆருக்காக பொன்னியின் செல்வன் திரைப்படத்தை எழுதுவதற்கு எம்ஜிஆர் வீட்டில் இருந்தே அவர் பொன்னியின் செல்வன் கல்கியினுடைய பிரபலமான நாவலாகிய பொன்னியின் செல்வனை கூட அவர் தானே இருந்து எழுதியதாக கூறப்படுகின்றது. அந்த திரைப்படம் வெளியில் வரவில்லை. இதை தவிர நாடகங்கள், இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட திரைப்படத்துக்கு வசனங்கள் என்று எழுதி தானே விஜய் உட்பட பலருடன் திரைப்படங்களில் நடித்து, நாடகங்களில் நடித்து கலை உலக வாழ்க்கையிலே ஒரு நிறைவு கண்ட மனிதராக அவர் வெளியேறி இருக்கின்றார். அவருடைய பாதிப்பு இலங்கையிலே அண்ணன் தங்கை உறவிலே சிவாஜி கணேசன் போன்றவர்கள் உருவாக்கிய எண்ணங்களிலே ரஜினிகாந்த் காலத்தினுடைய மாற்றத்தை வரைந்து சென்றவர் என்றால் அது முள்ளும் மலரும் மகேந்திரன் தான். எத்தனையோ இயக்குநர்களை எல்லாம் அழைத்து இலங்கையின் திரைப்பட துறையை மேம்படுத்துவதற்கு அரும்பாடுபட்ட விடுதலை புலிகள் மிக முக்கியமான ஒருவராக இவரை கருதி இருப்பதும் அவர்கள் எண்ணிய எண்ணங்களின்படி இயற்கையோடு கலந்த ஆர்ப்பாட்டம் இல்லாத திரைப்படங்களை இவர் தருவார் என்கின்ற நம்பிக்கைதான். ஏனென்றால் திரைப்படங்கள் இயற்கையோடு கலக்காமல் பொருளாதார ரீதியாக போய்கொண்டிருந்த பொழுது திரைத்துறையை விட்டே விலகி செல்கின்றேன் என்று இவர் விலகி சென்றிருக்கின்றார். அதன் பின்னர் எம்ஜிஆர் தான் அவரை அழைத்து வந்து இல்லை, நீங்கள் தொடர்ந்து பணியாற்றுங்கள் என்று கூறியிருக்கின்றார். பாலு மகேந்திரா, மகேந்திரன், இளையராஜா, அதன் பின்னர் பாரதி ராஜா, இப்படியாக இயக்குநர்களெல்லாம் பேரெழுச்சி பெற்றிருந்த அந்த எழுபதுகளின் காலத்திலே தமிழ் திரை திரும்புகின்றது. திரும்பிய தமிழ் திரையின் தாக்கத்தினாலே பல புதிய இளைஞர்கள் ஈழத்திலே வருகின்றார்கள். ஈழத்திலே போராட்ட காலம் எழுகின்ற பொழுது இந்த பாடல்கள், இவர்களினுடைய திரைப்படங்கள் அந்த சமுதாயவியல் வாழ்க்கையிலே தங்களை அவர்களை அழைத்து செல்லுவதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவேதான் ஈழத்தமிழ் மக்களினுடைய உள்ளத்திலே இந்திய தமிழ் திரைப்படங்கள் ஒரு பைபிள் போல வழிகாட்டி வருகின்றன. அந்த பைபிள் போன்ற தமிழ் திரைப்படங்களிலே அவ்வ காலத்திலே பல ஜாம்பவான்கள் வந்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நெறிமுறையை திரைப்படங்கள் ஊடாக மக்களுக்கு கொடுக்கின்றார்கள். எத்தனையோ நூல்கள், திருக்குறள் உட்பட எத்தனையோ நூல்கள் வந்தன. அவையெல்லாம் மக்களை வழிநடத்த தவறிய பொழுது இந்த தமிழ் சினிமா தான் அன்று தமிழ் மக்களை வழிநடத்தியது. சின்னத்திரை வரும் வரை சின்னத்திரை வரும் வரை மக்களை வழிநடத்திய பெரிய திரையினுடைய முக்கியமான இயக்குநர்களில் மகேந்திரன் ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றார். எனவே ஈழத்தமிழ் மக்களினுடைய திரைப்பட ஒரு கனவு நட்சத்திரமாக இல்லாமல் ஈழத்தமிழ் மக்களினுடைய வாழ்க்கையை செதுக்கிய சிற்றுளிகளில் ஒன்றாக இந்த மகேந்திரனும் இருக்கின்றார் என்றால் அது மிகை கூற்றல்ல. காலங்கள் கடந்து விடலாம், புதியவர்கள் வந்து விடலாம், இருந்தாலும் ஈழத்தமிழினத்தினுடைய உள்ளங்களிலே என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சில இயக்குநர்களில் நமது மகேந்திரனும் முதன்மை இயக்குநராகவே இருக்கின்றார். நன்றி, வணக்கம்.